Erode போயிடுச்சு. சரிப்பா, உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, சுற்றி பார்த்துட்டு வந்ததில் கருப்பசாமி உனக்கு நான் வேணுங்கிற அளவுக்கு ஓரளவுக்கு வருமானத்தை கொடுத்தேன்டமானே, ஓரளவுக்கு வருமானத்தை கொடுத்துருந்தேன். உப்பை இழுத்து மூடிட்டேன், அது வேறு விஷயம். இழுத்து மூடிட்டோம்ல, அதனால் அது வேறு விஷயம். இருந்தாலும் ஓரளவுக்கு உனக்கு கொடுத்தேன். சரியா? எல்லாம் கொடுத்தேன். ஆனால் சரி, இது இப்படி மூடுனதுக்கு காரணம் என்ன? அப்படி தானே? அந்த மூடுனதுக்கு உண்டான காரணம் என்ன அப்படிங்கிறது அதுவும் சொல்கிறேன்.
சரி.
அடிக்கடி ஒரு விபத்து நடந்துக்கிட்டே இருக்குது.
ஆமாம்.
அந்த விபத்தும் நடக்கிறதுக்கு காரணம் என்ன அதானே?
ஆமாங்க.
அதையும் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். போய் காலில் விழுந்துட்டு வா. சாமி அப்படியாப்பா, சரி, நீ பார்த்து எந்த முடிவெடுத்தாலும் சரி. அதே போல் கருப்பசாமி, இது வந்து ஒரு பெண்ணால் வந்த பிரச்சனை தான்.
என்ன அப்படிங்களா? ம்.
சரியா?
சரி.
அதாவது தெரியுமா?
எனக்கு தெரியாதுங்க சாமி.
தெரியாது. உனக்கு அங்கே வேலைக்கு வந்த ஆள் தானே?
வந்தால் தானேங்க.
வந்த ஆள் தான்.
சரிங்க சாமி.
உனக்கு டவுட் இருக்காரா இல்லையாடமானே?
உனக்கு இருக்கா சார்?
இருக்கா இல்லையா?
சரி.
ஏன்னா உனக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு நான் சகோதரன் சொல்கிறானே.
ம்.
அதனால் வந்த பிரச்சனை தான், வேறெல்லாம் உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை.
இப்போ வேலை செய்கிறாங்களாங்க சாமி, இல்லைங்களா?
இப்போ அங்கே இருக்காங்க.
இப்போ அங்கே இருக்கிறாங்களா?
இப்போ அது வந்து சுத்தம் இல்லாமல் இருக்குதுடாமானே, அதனால் கரெக்டாக தெரியாது.
சரிங்க சாமி.
சரியா? அதனால் உன்னோட குடும்பத்தை மட்டும்தான் போய் பார்த்துட்டு வந்தேன்.
சரிங்க சாமி.
அதனால் எனத்தினால இந்த பிரச்சனை, அதனால் ஒரு பொண்ணால் வந்தது தான்.
சரி
அதனால் நாங்கள்லாம் வச்சு ஒரு சிறு தொழில் மாதிரி வச்சு ஒரு கம்பெனி வச்சு ஓட்டிகிட்டு இருந்தோம்.
சரி.
மஞ்சள் தானே, அதை வச்சு ஓட்டிகிட்டு இருந்தோம்.
ஆமாங்க சார்.
ஓட்டிகிட்டு இருந்து நம்ம அளவுக்கு பெருசாக வருமானம் வரலினாலும் நம்ம அளவுக்கு ஓடிட்டு இருந்துச்சு, ஓடி இருந்துச்சுல்ல.
ஆமாங்க கரெக்ட்.
அதனால் இப்போ கொஞ்சம் காலமாக இழுத்து மூடியாச்சு.
ஆமாங்க.
அதனால் மீண்டும் கருப்பசாமி இன்னொரு வாய்ப்பு உனக்கு கொடுத்து மறுபடியும் அடுத்த ஒரு 40 நாளுக்குள்ளே மறுபடியும் உனக்கு ஓப்பன் பண்ணி நல்லபடியாக வருமானத்தையும் கொடுத்து கடனையும் கட்டி உனக்கு நல்ல ஆர்டர் வர்ற மாதிரி கருப்பை உனக்கு உருவாக்குனா போதுமா?
சரி சரி.
நான் அமைச்சு தர்றேன், போய் காலில் விழுந்துட்டு வா.
ஆ போதும்.
வருவா, மறுபடியும் நல்லா இருந்தால் மறுபடியும் வருவா, ஒன்றும் தெரியாத மாதிரி.
அப்படிங்களா?
ஆமாம், வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரி.
வந்துச்சு அப்படின்னா அப்புறம் பிரச்சனை வந்தது மறுபடி.
கூட சரி சரி
அதனால் பிரச்சனை வந்தாலும் நான் விட மாட்டேன்.
சரி.
இருந்தாலும் முன்னெச்சரிக்கை முதலையே சொல்கிறேன். அதனால் சந்தேகப்படுற ஆள் உனக்கு நான் கண்ணுக்கு காட்டியிருக்கேன்.
ம்.
அவளை எக்காரணத்தை கொண்டும் உள்ளில் வேலைக்கு சேர்த்திக்க கூடாது, விடவும் கூடாது.
கூட. சரி
சரியா? அது ஒன்று. ரெண்டாவது வந்து எந்த வித குழப்பம் இல்லாமல் தேடி ஒரு பிரச்சனை ஒன்று வரும் 6 மாதத்துக்குள்ளே. அந்த பிரச்சனையும் நான் நிப்பாட்டிடுறேன். ஆனால் இதுக்கெல்லாம் நான் காரணம் முன்கூட்டியே விளக்கம் கொடுக்கறதுக்கு காரணம், வம்படியே போய் நீ வம்பில் மாட்டிக்கூடாது.
சாமி. 6 மணி வரைக்கும் வீட்டில் இருக்கிற அப்படின்னு சாமி, வேலை செஞ்சுக்கிட்டு 6 மணிக்கு மேலே போன அப்படின்னு நைட்டு 1 மணிக்கு மேலே தான் வர்றேன் அப்படின்னு.
நான் அதைத்தான் சொல்லிட்டேன், வம்பு தேடி ஒன்று வரும்.
அதனால் நம்ம தேடி வர்றது அதையும் முழுசாக காப்பாற்றி தரேன். ஆனால் கவனமாக இல்லைன்னா அடுத்த டைம் வரும்போது பிரச்சனையோடு வரணும்டாமானே.
சாமி அந்த பிரச்சனையை நினச்சி நினச்சி தான் எனக்கு உடம்பு சரியில்லாத போயிடுச்சு.
நான் அதனால தான் சொன்னேன், பிரச்சனை தேடி வந்துடுமே.
ஆமாங்க சாமி.
அதனால் இப்போ வந்து நேர காலமும் சரியில்லை.
அதான் அதான்.
அதனால் இதுக்கெல்லாம் நீ வந்து நான் சொல்கிறதுக்கு கரெக்டாக கடைபிடிச்சி வந்த அப்படின்னா மறுபடியும் உனக்கு ஓப்பன் பண்ணி மில் ஓட்டுற அளவுக்கு நான் உருவாக்கி கொடுத்துட்றேன்.
சரி
அதே போல் யார் மூலியமும் இடைஞ்சல் வர்றதுக்கு இல்லாமல் சரி பண்ணியும் கொடுத்துட்றேன்.
சரி.
அதே போல் இன்னொரு 6 மாதத்துக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதையும் நீ கவனமாக இருக்கணும். என்ன பண்ணுறது நீ சொல்லு.
நான் கவனமாக இருந்தேங்க சாமி. எது வந்தாலும் நீங்கள் பார்த்து.
கவனமாக இருந்துக்கிறேன்.
இல்லைன்னா சரி பண்ணி விட்டுருவேன். ஆனால் பிரச்சனையோடு வரணும், அந்த பிரச்சனையும் சரி பண்ணி கொடுத்துருவேன்.
வராத மாதிரி கவனமாக இருந்துக்கிறேன்.
ம்.
சரி, நேரம் கெட்ட நேரம் உனக்கு அங்கே என்ன வேலை நீ சொல்லு.
தலையில் சத்தியம் பண்ணிட்டு போய் குடிக்கிற அப்படின்னு சாமி. அப்பா தலையில் சத்தியம்.
அந்த நீ விட்டு அதை நானே கேட்டுக்கிறேன். உனக்கு அங்கே என்ன வேலைன்னு மட்டும் நீ சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸ் வந்தால் தான் சொல்லுவாங்க அவங்களோட போய்.
சரி, ஒரு பிரச்சனை வந்துருச்சு, இப்படி வந்துருச்சு, உன் பேரை சொல்லி செக்க விட்டுட்டு போயிட்டான். அப்போ வந்து அவன் காப்பாற்ற முடியுமா? உன்னோட தகப்பனே வந்தாலும் காப்பாற்ற முடியாது. இந்த பிரச்சனை நீ அடுத்து வந்து அதுதான் வரும். இதுன்னா என்னென்னு தெரியுமா? இது என்னென்னு தெரியுமா? நீ சொல்லு, என்னென்னு சொல்லு.
சரிங்க சார்.
என்னது?
கஞ்சா
ம் சரி.
கொஞ்சம் பழக்கம் இல்லைங்க சார்.
அதெல்லாம் கிடையாது. நான் உன்னை நான் கேட்கவே இல்லை. நீ போடுவேன்னு உன்னை நான் கேட்டேனா? இல்லை உன் மகனை போடுவேன்னு நான் கேட்டேனா? இல்லை இல்லை. அந்த வழியில் உன் ஃப்ரெண்ட்ஸ் வழியில் பிரச்சனை வரும். அதுவும் ஒருத்தர் நிற்கிறான்னு அது உனக்கு தெரியுமா தெரியாதா? நான் அதெல்லாம் கவனிக்கவே இல்லை சாமின்றவியே. கவனிக்கல தானே? அதனால் எனக்கு அப்படி ஒன்றும் தெரியல, அப்படி தானே? ஆனால் அப்படி ஒருத்தன் இருக்கிறான், அதனால் பிரச்சனை கண்டிப்பாக தேடி வரும்.
சாமி பிரச்சனை வராத மாதிரி தடுத்து.
உங்களை நம்பி வந்தது.
நான் தான் நம்பி வந்ததுனால தான் நான் முன்கூட்டியே தகவல் கொடுக்குறேன். 6 மாதத்துக்குள்ளே வருமுடா அப்படிங்கிறத நான் முன்கூட்டியே சொல்கிறேன்.
சரி
நாளைக்கு வரதை நான் இன்றைக்கே சொல்கிறேன். நீ தான் கவனமாக இருந்துக்கணும்.
சரி சரி.
நான் எல்லாத்தையும் பார்க்கணும். நான் பிரச்சனை இல்லாமல் நான் சொன்ன வழியில் போ. பிரச்சனை வந்து அன்னை திருப்பி கேளு, நீ ஏன் வந்து மறுபடியும் வந்திருக்கு அப்படின்னு. அதனால தான் நான் சொன்னேன், உனக்கு இழுத்து மூடுனதுக்கு காரணம் பெண்ணால் வந்த பிரச்சனை.
ஒரு பெண்ணா?
உனக்கு வந்து பிரச்சனை வர்றது இதனால தான் வரும். அதனால் நீ என்ன பண்ணணும், உன் வேலை என்னமோ அதை பார்த்து எந்த வித குழப்பம் இல்லாமல் இப்போவே நீ வந்து உடம்பு சின்னவனமாகி கிடக்கு இருக்குல்ல.
ஆமாங்க சாமி.
இந்த வயசுக்கு ஆப்ரேஷன் எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு, எல்லா பக்கம் முடிஞ்சிச்சு.
ஆமாங்க. நீங்கள்
உன்னி கடைசி திட்டம் இருக்கான், அதையாவது கடைசி காலத்தில் நிம்மதியாக இருக்கிற கஞ்சியை குடிச்சிட்டு என் பேரை காப்பாற்றி கருப்பசாமி நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்தேன் அப்படின்னு என் பேரை காப்பாற்றுற அப்படி இருந்தால் என் சொல்படி கேளு. இல்லை
நீங்கள் அதே மாதிரி தான்.
என் சொல்படியே நான் நடந்துக்கிறேன்னா நீ வர்ற பிரச்சனை நீ தான் சந்திச்சுக்கணும். அதனால் வருமானத்தை பூரா சம்பாரித்து அங்கே தான் கொண்டு போடணும். அதனால் இன்னையிலேருந்து நீ அவனை டைட் பண்ண வேணாம்.
சரி
நான் சொல்கிறது புத்தி உள்ளவனாக இருந்தால் நான் சொல்கிற பேச்சை இன்னையிலேருந்து கேட்டுறணும். சரியா? 3 நாளைக்கு கனி கொடுத்து விட்றேன், தேய்ச்சி குளிச்சிரு, பகுதியை சாப்பிட்ரு, 3 நாளில் தலையை முழுகிரு.
சரி.
அது எவ்வளோ பெரிய ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி. நேரம் கெட்ட நேரம் 9 மணியை தாண்டி வெளியில் போகக்கூடாது. வந்துச்சுன்னா நான் பொறுப்பு கிடையாது. சரியா? வர்ற அமாவாசை அன்னைக்கு கனி மாலை ஒரு 3 மாலை
கனி
சரியா? 54 கனியில் 3 மாலை, எனக்கு ஒரு ரோஜா பூ மாலை, சுருட்டும் பாட்டிலும் வாங்கிட்டு வந்துரு.
சரி சரி
சரியா? அமாவாசையிலேருந்து அடுத்த ஒரு வாரத்துக்குள்ளே மில்லு மறுபடியும் ஓப்பன் பண்ணுறோம்.
சரி சரி சரி
சரியா? மில்லு வந்து என்னோடது. அதனால் நான் சொல்கிறத கொண்டுட்டு போய் இப்போவே எல்லாம் சுத்தம் பண்ணி ஓப்பன் பண்ணி விளக்கு போட்டு சாமியை கும்பிட்டுரு. என்னைய இன்றைக்கே உள்ளே வந்துடுறேன்.
சரி சரி
அடுத்த ஒரு 15 நாளில் உனக்கு ஆர்டர் வந்துடும் தேடி. நீ வழக்கம் போல் ஆரம்பிச்சிரு.
சரி
நான் சொன்னவளை உள்ளே விடக்கூடாது.
சரி சார்.
சரியா? எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் கருப்பை காப்பாற்றி கொடுத்துறேன். சரியா? என்ன கேட்காம எங்கேயும் வெளியில் போகக்கூடாது. போனேன்னா நான் பொறுப்பு கிடையாது.
சாமி.
இதை நீ பகுதியை சாப்பிட்டணும், பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும். நான் பேர் வாங்குற மாதிரி இன்னும் 10 பேர்த்த வச்சு வேலை செய்கிறத நான் கருப்பசாமி உருவாக்கி கொடுத்துறேன். சரியா? ஒன்றை கொண்டுட்டு போய் உள்ள அங்கே ஆஃபீஸில் மில்லில் வச்சிரு. ஒன்றை 4ஆக அறுத்து போட்டுரு, இன்னொன்று 2ஆக அறுத்து போட்டுரு. சரியா? இது கம்பெனிக்கு. இது இருப்பிடத்தில் கொண்டுட்டு போய் கருப்பசாமி நீ தான் கூட வரணும், என்னோடய படிவாசலுக்கு நீ வந்துடணும் அப்படின்னு சொல்லி ஒன்றை கொண்டு உன்னோட இருப்பிடத்தில் கட்டி விட்டுரு.
சரி சரி
உன்னை எல்லாரும் உள்ளுக்கு சாப்பிட்ரு.
சரி
இன்றைக்கே உன் படிவாசல் வந்துடுறேன்.
சரி
என்ன இடைஞ்சல் நடந்தாலும் அவளுக்கு என்ன இடைஞ்சல் நடந்தாலும் என்ன கேட்காம போயிடக்கூடாது.
சரி சரி
சரியா? உதவிக்கு கண்டிப்பாக வருவா.
சரிங்க சாமி.
சரியா? கண்டிப்பாக வந்தால் மறுபடியும் உள்ளே சேர்த்திக்கூடாது.
சரிங்க சாமி.
நான் கருப்பன் கூட இருந்துடுறேன். அடுத்த அமாவாசையிலேருந்து 15 நாளுக்குள்ளே மில் ஓப்பன் பண்ணுறோம். மறுபடியும் அதே வேலையை உனக்கு தொடங்கி கொடுத்து வருமானத்தை கொடுத்துறேன்.
சரி
வருமானத்தில் எனக்கு எடுத்து வச்சிடணும்.
சரி
வர ஆடி அமாவாசைக்குள்ளே ஓரளவுக்கு நான் சரி பண்ணி கொடுத்துறேன்.
சரி.
வர ஆடி அமாவாசைக்கு எனக்கு வர்ற மக்களுக்கு கெடா வெட்டி அன்னதானம் போட்டுறணும்.
கண்டிப்பாக சாமி.
நான் நல்லா வச்சுருப்பேன், நான் உனக்கு கொடுத்துடணும்.
சரிங்க சாமி. சரி சரி.
கொடுத்துருவீல்ல? வர்ற அமாவாசைக்கு என்ன வந்து பாரு. மறுபடி வழக்கடி பார்த்ததில் தெக்கல் ஒரு வெச்சு எனக்கு டம்ளர் ஒன்று கேட்டேன். உனக்கு நல்ல வேலை அமையணும். 4 பேர்த்த வச்சு என்ன வேலை செய்கிற? அந்த பொடி தரியா? தரி. அது அவனுக்கு ஒரு டம்ளர் ஊற்று. சம்பளத்துக்கு போகிறியா? அது வந்து நல்லா அமையலை, உனக்கு வேலையை அமைச்சிடலாம், எல்லாம் சரி பண்ணிடலாம். அதே போல் என் சொல்படி கேட்கணும். என் மகனை வந்து கொஞ்சம் எதை பிரித்து கூட்டிகிட்டு வந்தாலும் ஏதோ ஒழுக்கமாக வேலைக்கு போயிட்டுருக்கானா இல்லையா? போயிட்டுருக்கேன். அதனால் நிரந்தரமான எனக்கு ஒரு தீர்வு தெரியணும். அதானே அவனையும் சரி பண்ணிடலாம். முதல்ல வீட்டுக்கு தலைமையானவனை சரி பண்ணணும் அப்படின்னு என் சகோதரன் சொல்லியிருக்கேன். அதனால் நீயும் சரியாகணும். என்ன பண்ணுறது? இன்னையிலேருந்து நீ சரக்கு அடிக்கக்கூடாது. என்ன பண்ணலாம்? மீறி அடிச்சின்னு என்ன பண்ணலாம்? அடிச்சின்னா பிரச்சனை உனக்கு தான். நல்லபடியாக குடும்பத்தை காப்பாற்றணும். என் பிள்ளையும் காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறா. படிச்சுட்டு இருக்கிறியா இல்லையா? அதனால் நல்லபடியாக கரை சேர்த்தணும். பையன்தான் சொன்னபடி கேட்கல, இவ்வளையாவது நல்லபடியாக கரை சேர்த்தணும். வேலைக்கு போகிறதுல நல்லபடியாக வருமானத்தை அமைக்கணும். எல்லாம் அமைச்சு கொடுத்துட்றேன். அன்னையிலேருந்து உனக்கு சரக்கு அடிக்கக்கூடாது. அடிக்க மாட்டேல்ல? சரக்கு அடிச்சின்னா அடித்தா என்ன பண்ணுறது?
அடிக்க மாட்டேங்க.
பதில் நீ சொல்.
நீங்கள் தான் சொல்லணும்.
அடிச்சின்னா மாறுகள் மாறுகை வாங்கிடுவேன். உனக்கு சம்மதம் தானே? ஒவ்வொரு நாளும் வீட்டில் டார்ச்சர் தாங்க முடியல. அதனால் கருப்பசாமி நீ தான் எனக்கு ஒரு முடிவு சொல்லணும். அப்படி தானே? நீ சொல்லு.
அப்படியெல்லாம் வேண்டாம்.
அதனால் அப்போ அடிப்பேன். அப்போ அடிக்க மாட்டவனுங்கிறவன் நீ என்ன தண்டனை வேணால் கொடுன்னு சொல்லணும்ல. மனசில் ஓரமாக அடிக்கணும்னு இருந்த கடத்தானே நீ எனக்கு தண்டனை கொடுக்காதேன்ற. என்னோடய ஆலயத்துக்கே நீ வரலினாலும் சரியிடமான, நீ எங்கே இருந்தாலும் சத்தியம் பண்ணுன அப்படின்னா எங்கே இருந்தாலும் அடுத்த 24 மணி நேரத்தில் உனக்கு பிரச்சனை நான் கொடுத்துருவேன். போனால் தானே கருப்பசாமி கேட்பேன், போகலின்னு என்ன பண்ணுவேன் அப்படின்னு முடிவெடுத்தாலும் உனக்குள்ள பிரச்சனை கொடுத்துருவேன். என்ன பண்ணலாம் நீ ஒரு முடிவு சொல்லு.
நீங்கள் தான் சொல்லணும்.
சரி, உனக்கு வேண்டி வர்ற அமாவாசை வரைக்கும் நீ சரக்கு அடிக்காமல் இரு. அது வரைக்கும் உனக்கு வேண்டி நான் போய் பார்க்குறேன். சரியா? என் சொன்னபடி கேட்பானா கேட்க மாட்டானான்னு இதில் தெரிஞ்சு போயிடும். அமாவாசை வரைக்கும் அடிக்காமல் கரெக்டாக இருந்த அப்படின்னா என் சகோதரனை வழக்காடி நான் பார்க்குறேன். அதுக்குள்ளே நீ எதாவது வேலை பண்ணுன அப்படின்னா அதுக்கு அடுத்த ஆக்ஷன் கருப்பசாமி என்ன தண்டனை கொடுத்தாலும் என்ன கேட்கக்கூடாது. சரியா? தவறாமல் இருப்பில்லை? அமாவாசை வரைக்கும் முதல் கட்டம் உனக்கு பார்க்கலாம், கொண்டாது. அதுக்கு சாட்சி நீ தான். அமாவாசை அன்னைக்கு நீ வரணும். வருவில்லை? சரிப்பா, நீ பார்த்து என்ன முடிவு எடுத்தாலும் சரி. இந்த இதை குடிச்சிரு. என்ன சொல்லி குடி? அமாவாசை வரைக்கும் கருப்பசாமி நீ சொல்லியிருக்க, அமாவாசை வரைக்கும் உன்னோட பேச்சை கேட்டு நான் கரெக்டாக இருக்கேன். என் குடும்பத்தை நல்லபடியாக கரை சேர்த்தணும், பிள்ளைங்க பசங்களையும் நல்லபடியாக நிம்மதியாக வச்சுருக்கணும், எனக்கு வேலை நல்லா கிடைக்கணும், அப்படி தானே அப்படின்னு சொல்லி குடி. அதை குடி, அதை கொண்ட. இன்னைக்கு ஒன்று மட்டும் ஆளுக்கு பகுதி குடிச்சிடலாமா? குடிச்சிடலாம்ல. இல்லை நீ சொல்லு, ஆளுக்கு பகுதி குடிச்சிடலான்னு சொல்லு. இப்படி கூட உனக்கு கூடவே ஆள் இருக்க வச்சுருக்க. நீ கம்மன் இருந்தாலும் உன்னை இழுத்துட்டு போகிறதுக்கு கூட இருக்குது. இப்படி கூப்பிடுவேன் அப்போ. சரியா? அப்படி போன அப்படின்னா அடுத்த பிரச்சனை நான் கொடுத்துருவேன். 8 நாளைக்கு அடுத்த அமாவாசை வரைக்கும் நீ ஒழுக்கமாக இருந்துட்டு அப்படின்னா உன்னைய வாழ்க்கையில் நான் ஜெயிக்க வச்சிடறேன். அதுக்கப்புறம் குடிக்கலாமா வேண்டாமான்னு ஒரு முடிவு பண்ணிடுவோம். சரியா? சொன்னபடி கேட்டுட்டீங்கன்னா சரி, இல்லைன்னா என் மேலே குத்தம் சொல்லக்கூடாது. நீ என்னை தேடி வந்துரு. சொன்னபடி அவன் கேட்டாலும் கேட்கலினாலும் வர்ற ஆடி அமாவாசைக்குள்ளே குடும்பத்தில் எல்லாத்தையும் ஒற்றுமையாக சேர்த்தி வச்சு நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்து இன்னும் எந்த இடைஞ்சலும் வராமல் கருப்பசாமி உனக்கு காப்பாற்றினா போதுமா? போதும்ல. இதை கொண்டு அங்கே ஊற்றிட்டு வா, கிட்டவா. இதை கொண்டு எல்லோரும் சாப்பிட்டோன்னு கருப்பசாமி காப்பாற்றி கொடுன்னு அதை கொண்டு கனியை வச்சிரு, உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கருப்பசாமி உனக்கு நான் கூடவே வர்றேன். இதை வந்து பகுதியை சாப்பிட்றனால காலையில் பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. நான் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு வேலைக்கு பஞ்சம் இல்லாமல் அமைச்சு தரம்போ. உன்னத்தொரு வெறிச்சு உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்ப்பா. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் இப்போ நம்ம வந்து இப்போ வெறும் வீடாக இருக்கிறோம். அதானே உனக்கு நல்லதாக வந்து கருப்பசாமி உனக்கு தொலாவி அமைச்சு கொடுத்து நீ எதிர்பார்த்தது போலயே உனக்கு நல்லபடியாக எனக்கு வாழ்க்கை துணை அமையுமா? அதானே நம்மளும் எத்தனையோ பார்த்தோம், எத்தனையோ சொல்லி வச்சுருக்கோம், அதுக்கு உண்டான ஆன முன்னேற்றம் எதுவும் கிடைக்கல. அப்படி தானே? அதனால் உனக்கு நல்லபடியாக உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். சரி சரிப்பா அப்படின்றியா? சரி போய் காலில் விழுந்துட்டு ஓடு. வர்ற ஆடி தீர்ந்து ஆவணி மாதம் 30ஆம் தேதிக்குள்ளே உனக்கு நான் தொலைவினை அமைச்சு கொடுத்துருவேன். இது ரொம்ப போயிட்டுருக்கு அப்படின்னு பார்க்குறியா? அதானே உனக்கு வந்து சீக்கிரமாக அமைக்கணும். அதானே உனக்கு சீக்கிரமாக அமைச்சு கொடுத்துருவேன். இருந்தாலும் என் சகோதரர் ஆடி வரைக்கும் டைம் மட்டும் சொல்லு, ஆனால் அவனுக்கு சீக்கிரமாக அமைச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதனால் உனக்கு தொலாவி அமைச்சிட்றேன். இப்போ வர்றது வந்து கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குமுடா மகனே. அதனால் இப்போ பார்த்ததும் சரி வரல, உன்னை வர்றதும் சரி வராது. அதனால் உனக்கு இவ்வளவு நாள் இருந்தாலும் உனக்கு நல்லபடியாக தேடி அமைச்சிடலாமா அப்படின்னு அமைச்சிடலாம். இருந்து மட்டும் பார்த்துட்டு போ. நீ நினச்சது மாதிரி உனக்கு எதிர்பார்த்ததை விட சீக்கிரமாக உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். அப்படி அமைச்சா போதும்ல? இதை இருப்பிடத்தில் வச்சுக்க. கருப்பசாமி உனக்கு நான் கூடவே இருக்கேன் போ. கருப்பசாமி மறுபடியும் தாராபுரம் போயிடுச்சு. என்னுடைய மகனை வந்து சரி பண்ணி கொடுக்கணும். என் மகனை சரி பண்ணி தரணும். இப்போ உன்னோட தோட்டத்தில் இருக்கிற பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து அந்த இடத்துல போய் நிம்மதியாக இருக்கணும். ஏண்டா மகனே இப்போ அடித்து இப்போ கண்ணு போயிடுச்சு, போச்சா போலியா? சரி அந்த மண்ணை கொண்டா, இதை கொண்டு போய் படியில் வச்சிரு. அவனை கிட்ட வர சொல்,
கிட்ட போ.
அதை குடிக்க சொல், குடிச்சு குடிக்க வை.
குடி குடிடா, குடிக்கிறது
இந்த இதை உள்ளுக்கு குடித்துரு.
குடிடா.
உள்ளுக்கு அப்புறமா அங்கே போய் உட்கார வச்சு உள்ளுக்கு சாப்பாடை கொடுத்துரு. இது பகுதியை வந்து தேய்ச்சி குளிக்க வச்சிரு. சரியா? கிட்டவா.
எனக்கு ஒரு 2-3 கனி கொடுத்தா
அதை நான் கொடுத்து விட்றேன். என் படியிலேருந்து ஒரு 4 கனி எடுத்துகிட்டு வா.
இடம் விற்க மாட்டேங்க சாமி. இடம் விற்க மாட்டேங்க.
இடம் விற்கிறது சாமி.
அதுக்கு தான் இப்போ நான் பார்த்துக்கிறேன்ட்டேன்.
ரொம்ப டிமாண்ட்.
சரியா?
ரொம்ப
இப்போ அடித்து கண்ணும் போயிடுச்சுல, அதுக்குண்டான தண்டனையும் கொடுக்கணும். நம்ம உள்ள இடத்துல உள்ள பிரச்சனையும் தீர்த்து மகனையும் நல்லபடியாக சரி பண்ணி கொடுத்து நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்து நிம்மதியான வாழ்க்கையை உனக்கு நான் கொடுத்துட்றேன். சரியா?
சரிங்க சாமி. எனக்கு உடம்புல ரொம்ப தொந்தரவாக இருக்குது. ஏதாச்சும் மேஜர் பிரச்சனை வந்துருமோன்னு பயம்.
உனக்கு எந்த வித பிரச்சனையும் வராது, அதை நான் பார்த்துக்கிறேன்.
சரிங்க சாமி.
அதை பற்றி கவலையே பட வேணாம்.
இடம் விற்க மாட்டேங்குது சாமி.
முதல்ல உன் மகனுக்கு, சரியா, இடத்துக்கு உண்டான வழி அம்மாவாசைக்கு சொல்கிறீங்க. இப்போ தான் மண்ணை கொடுத்துருக்கேன். அதுக்குண்டான வழியை நான் கருப்பசாமி தொலாவி பிடிச்சிட்டு
இடம் விற்கிறது வந்து பிரச்சனையான இதுங்க சாமி. விற்கிற இடம் வேறுங்க சாமி.
மண் சம்மந்தப்பட்டது எல்லாமே அமாவாசைக்கு தான்.
சரி
உன் மகனுக்கு வந்து இப்போ கொடுத்துருக்கேன். சரியா? டெய்லி பகுதி சாப்பாடு உள்ளே கொடுத்துரு, பகுதியை வந்து தேய்ச்சி குளிக்க வச்சிரு.
சரிங்க சரி
இதை தவறாமல் வச்சுக்க.
சரி
நான் கருப்பசாமி உனக்கு நான் படிப்படியாக உனக்கு குணப்படுத்தி கொடுத்துட்றேன். வர்ற மாசி மாதம் வர்றதுக்குள்ளே ஓரளவுக்கு உனக்கு அவனுக்கு சரி பண்ணி கொடுத்துட்றேன்.
சரி சரி சரி.
சரியா? மாசி வர்றதுக்குள்ளே அதுலேருந்து உனக்கு படிப்படியாக உனக்கு மாற்றி அமைச்சு கொடுத்துட்றேன். போ,
இப்போ ஒரு பக்கம் போகலான்ட்டு இருக்கிற, போகலாம்ல சாமி?
தாராளமாக போகலாம், தாராளமாக போகலாம்.
டாக்டருக்கு சரிங்க.
உனக்கு உண்டா மாற்றத்தை நான் கருப்பை தேடி அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரி
சரியா? மாசி மாதம் வர்றதுக்குள்ளே பகுதி குணப்படுத்திடலாம். போ,
சரி சரிங்க சாமி.
சரி சாமி, அதே போகலாம்.
நீ தைரியமாக போ. கொடுத்த வாரிசு ஒன்று, வாரிசும் அதுவும் இப்படி இருக்குது.
எந்த செயற்கையும் எங்களை எதுவும் பண்ணக்கூடாதுங்க சாமி. எந்த செயற்கையும் எங்களுக்கு எதுவும் பண்ணக்கூடாது.
நான் தான் சொல்லிட்டேனே, நீ தைரியமாக போ, நான் பார்த்துக்கிறேன்னு.
சரிங்க சாமி. இது 5 நாள் 5 கனி இருக்குது.
அமாவாசை பௌர்ணமி தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போயிரு.
5 நாளைக்கு தேய்ச்சி குளிச்சா
தேய்ச்சி குளிக்க வச்சிரு.
எதிரிகள் வந்து அடிக்கடி என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
எது பண்ணினாலும் சரி, என்னோடய கனி ஒன்று போதும்.
சரிங்க சார்.
சரி.
நீ அதை பற்றி கவலையே பட வேணாம்.
இடத்த
என்னோடய இருப்பிடத்துக்கு வந்துட்டு இல்லை, உனக்கு யார் எது பண்ணிட்டாலும் நீ பயப்படவே வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன் போ.
இடத்த விற்று கொடுங்க சாமி, ரொம்ப சிரமமாக இருக்குது.
அதை நான் மாற்றி அமைச்சு தந்துடுறேன் போ. அமாவாசை உனக்கு நான் சொல்லிடுறேன்.
சரி.
கருப்பசாமி மறுபடி சென்னிமலை போயிடுச்சு. உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன்னா அதே போல் கருப்பசாமி உனக்கு வாரத்தில் 2 நாள் தான் வேலை கிடைக்குதுப்பா, அப்படி தானே? அதனால் விறகு வெட்டி வியாபாரம் பண்ணிகிட்ருக்கான். அதனால் வாரத்தில் 2 நாள் வேலை. இன்னையிலேருந்து உனக்கு 6 நாள் வேலை நான் கருப்பை அமைச்சு கொடுத்துட்றேன். அதே போல் உனக்கு நல்லபடியாக உடல்நிலையில் ஆரோக்கியமாக கருப்பை உருவாக்கி கொடுத்து நோய் நொடி இல்லாமல் உன்னை வாழ வச்சு கொடுத்து இன்னையிலேருந்து உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன். சரியா? கிட்டவா. அப்பப்போ குழப்பம் வந்துடுது, அப்பப்போ வந்து சந்தோஷமும் இருக்குது, அப்படி தானே? அதனால் முதல்ல வருமானத்தை சரி பண்ணினாலே உனக்கு எல்லாம் சரியாயிடும், அப்படி தானே? இந்த அமைச்சு தரங்குடி போய் ஒரு ரேட்டு பேசலான்ட்டு போனோம். அதுவும் வந்து கொஞ்சம் சரியாக படிய மாட்டேங்குது. இப்போ அதுக்கு தான் இப்போ கொடுத்துட்ருக்குறேன். நீ போய் பேசுனா படியணும்ல.
அதே போல் கருப்பசாமி இன்னையிலேருந்து நீ போய் ரேட்டு பேசு. உனக்கு நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக படியை வச்சு கொடுத்து நிம்மதியான வாழ்க்கை இன்னையிலேருந்து கொடுத்துறேன். இது யாரும் கைப்படாமல் வச்சிரு, சரியா? நான் எதிர்பார்த்த போல் உனக்கு சொந்த வீட்டில் வைக்கிறது அதில் எந்த மாற்றமும் இல்லை. பிள்ளை வசதிகளையும் படிக்க வச்சு நீ நினச்சது போல் நிம்மதியான வாழ்க்கை நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு இப்போ இருக்க. இருந்தாலும் ஆன சந்தோஷம் இல்லை. இன்னும் ஒரு 3 மாத காலம் பொறுத்துக்க, நீ நினச்சது அத்தனையும் கருப்பை அமைச்சு தரம்பு.